தொல்லியல் அகழ்வாராய்ச்சி ஆதாரம்: அரிக்கமேடு. மாவட்டம்: புதுச்சேரி. பண்பாட்டுக் காலம்: தொடக்க வரலாற்றுக் காலம். ஆறு அரியாங்குப்பம் ஆறு. அகழ்வாய்வுகள். காலம் மற்றும் அகழாய்வு மேற்கொண்டோர்: லீ ஜென்டில் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தெட்டு முதல் எழுபத்தொன்று அரி அரியாங்குப்பம் ஆற்றுப் பெருங்கால் பகுதியில் உள்ள மண்மேடு அரிக்கப்பட்டு பழமையான எச்சங்கள் வெளிப்பட்டதை முதன் முதலில் குறிப்பிட்டுள்ளார். ஜிவ்யோ துர்ராயில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழில் பாதிரியார் போஷோ என்பவரும் இணைந்து ஆய்வுகள் மேற்கொண்டார். பெலிகு ஆய்வுகள் மேற்கொண்டு இப்பகுதி ஒரு சிறந்த துறைமுக நகரமாக இருந்திருக்க வேண்டுமென உறுதி செய்தார். பௌசெக்ஸ் என்பவர் பிரெஞ்சு ஆய்வாளர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நாலு ஆண்டுகளில் சிறிய அளவில் அகழாய்வுகளை இப்பகுதியில் மேற்கொண்டார். பிரிட்டனைச் சேர்ந்த Sir Robert Eric Mortimer Wheeler, பிரான்சைச் சேர்ந்த ஜே. எம். கசால், நம் நாட்டின் ஏ. கோஷ், கிருஷ்ணதேவா ஆகிய தொல்லியல் அறிஞர்கள் இங்கே அகழாய்வுப் பணிகளை மேற்கொண்டனர். முக்கிய கண்டுபிடிப்புகள்: மண்பாண்டங்கள். குறிப்பாக ரோமாபுரியைச் சார்ந்த மண்கலன்களான அரிட்டைசன், ஆம்போரா, மதுக் குடுவைகள், ரவுலட் எனப்படும் தட்டு வகைகள். சாயத்தொட்டி. இரண்டு சாயத்தொட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. தொட்டிகள் இரண்டும் மூன்று மீட்டரிலிருந்து நான்கு மீட்டர் அளவினை உடையவை. வணிகத் தொடர்பு. கிறிஸ்துவ சகாப்தத்தின் முதல் இரு நூற்றாண்டுகளில் அரிக்கமேட்டு கடல் வணிகம் மிகவும் உயர்ந்த நிலையில் செழிப்புற்று விளங்கியது. தொல்பொருள்கள். கல்மணிகள், தங்கத்திலான மணிகள், சங்கு வளையல்கள், மணிகள், சுடுமண் மணிகள், சதுரங்க காய்கள், காதணிகள், சுடுமண் உருவங்கள், தேர் உருவம் பொறிக்கப்பட்ட முத்திரை. நாணயங்கள். ரோமானிய நாணயங்கள், டைபீரியன் தினாரிஸ் நாணயங்கள், கான்ஸ்டன்டைன் மன்னரின் செப்பு நாணயம், சதுர வடிவ சங்ககால சோழர் நாணயம். திட்டமிட்ட நகரம். சரக்கு கிடங்கு, தொட்டிகள், உறைகிணறுகள், தெரு ஆகியவற்றை உள்ளடக்கிய திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட நகரம். கண்ணாடி மணி செய்யும் தொழில்கள். தமிழி எழுத்துப் பொறிப்புகள். தமிழி எழுத்துப் பொறிப்புகள் கொண்ட மண்கல ஓடுகள். தமிழ்ப் பெயர்களும் வட இந்திய பிராகிருத பெயர்களும் இலங்கைப் பகுதியில் இருந்த பெயர்களும் இவற்றில் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அவற்றுள் குறிப்பிடத்தக்கவை குளவாய், லாதன், அதன்மகன், கணணன், குப்பிரன், உத்திரன் மற்றும் வனதிகாசன். சிவகளை. சிவகளை பரம்பிலிருந்து வடக்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மீனாட்சிப்பட்டி கிராமத்தின் அருகே காட்டுப்பகுதியில் உள்ள பாறையில்.